போன வீடியோவில் பலூச்சிஸ்தானை பற்றி பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்கலை, அதோடு இல்லாமல் இந்தியாவில் வரக்கூடிய செய்திகள், அதாவது மீடியாவில் பாகிஸ்தான் வந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியினுடைய அந்த போராளிகள் எல்லாரையுமே, சுதந்திர போராட்டங்கள் எல்லாரையுமே அடித்து உதச்சி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 80-90 பேரை நாங்கள் யாரெல்லாம் நாட்டுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கள வந்து கொலை செய்து விட்டோம்னு பாகிஸ்தான் ராணுவம் அனுபவிச்சிருக்கு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. நானும் படித்தேன், அதையும் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சில பேர் என்ன கேட்டிருந்தாங்க, சார் இது மாதிரி தலையிடலாமா அப்படின்றதுக்கு, இந்தியா இதில் தலையிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் நிறைய ரைஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் தெரியும் இந்தியா தலையிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். இது மாதிரி நமக்கு கற்பிக்கப்பட்டது. ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் எடுத்துக்கிறார். சமீபத்தில் அவர் வந்து ஐரோப்பியன் யூனியனுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் அவர் கிளியரா சொல்லிட்டார், நீங்க எந்த நாட்டு விவகாரத்திலேயாவது தலையிட்டு அங்க நடக்கக்கூடிய பல விஷயங்களை கை எடுத்து செஞ்சீங்கன்னா அதை வந்து நீங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுங்க. அவர் சொல்றது இன்னைக்கு இல்லை, 500-600 வருஷமாவே இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்ப என்ன சொல்றீங்கன்னா, அந்த நாட்டினுடைய விடுதலை, அந்த நாட்டினுடைய சுதந்திரம், அந்த நாட்டில் டெமோக்ரஸியை நாங்க கொண்டு வரதுக்காக, ஜனநாயகத்தை நிறுவறதுக்காக நாங்க இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொல்றீங்க. அதே நாங்க செஞ்சோம்னாக்கா அது தகாத செயல், அது வந்து ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரிலாம் பேசுறீங்க. அதனால தயவு செஞ்சு உங்க மென்டாலிட்டியை மாத்திக்கங்க அப்படின்னு அவர் வந்து யூரோப்பியனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, இப்ப திருப்பியும் சமீபத்துல இது மாதிரி ஒரு கூத்து நடந்தது. அதுல கிளியர் கட்டா நாங்க எங்களுக்கு என்ன தேவையோ, எங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அதை நாங்க செய்ய தயங்க மாட்டோம், நீங்க பழைய மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காருங்களா. இப்ப வந்து mizoram வந்து அங்க போய் சொல்லிட்டாங்க, செஞ்சிட்டாங்க. அதாவது இந்த லால்துஹோமா போய் எப்படி சார் அங்க போய் பேச முடியும் அப்படின்லாம், அதாவது மியன்மார்ல இந்த சின் கவுன்சிலோட எப்படி வந்து ஒரு வெளிநாட்டு உறவு மாதிரி இருக்குது, வெளியுறவுத்துறை விவகாரம், அதுல எப்படி ஒரு முதலமைச்சர் பங்கெடுக்க முடியும் அப்படின்னா, அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், எனக்கும் அந்த நியூஸ் தெரியுங்க, ஆனா அவர் எப்படி பங்கெடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த ஆங்கிள் நினைக்காம அவர் பர்மிட் பண்ணிருக்காங்கிற ஆங்கிள் தான் நம்ம நினைக்க முடியும். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன், சில முறை தெரிந்தும் அதிகாரப்பூர்வமாகும், சில முறை அதிகாரப்பூர்வமற்ற முறையிலும் பாஜக மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இதுல வந்து பல விஷயங்கள் அவர் அபிஷியலா போனது வெளியில வரும், அன்அபிஷியலா போனது வராது. ஆனா அங்க போய் பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இப்ப வந்து அநேகமா பிரதம மந்திரி மோடி அங்க போக போறாரு. இதுல கூடவே ஒரு சின்ன தகவலும் சொல்லிட்டோம், ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய மீனவர்களும் தமிழ்நாடு மீனவர்களையும் டெல்லியில கூட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, இந்த பிரச்சனையை பர்மனண்டா சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கச்சத்தீவை பத்தி பேசியிருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னா உடனே வெளியே வராது, கொஞ்சம் நாள் ஆகும் வெளியே வராது. சரி, இப்ப நம்ம வந்து இந்த லால்துஹோமா நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து அதாவது சின் கவுன்சில்னு சொல்லக்கூடிய சின் ஸ்டேட் அப்படின்னு மியான்மார்ல ஒரு தனி பகுதி இருக்கு. அந்த பகுதி ஃபுல்லும் அங்க மியான்மாரர் ஆட்சி செய்யக்கூடிய ராணுவ அரசுகிட்ட இருந்து அவங்க தனியா பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. இப்ப எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அரக்கன் ஏரியா அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, சின் அவங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்ப பாருங்க, அவங்க ஏன் போனாரு, எப்படி போனாரு, வெளியுறவுத்துறை விவகாரமாச்சு அப்படின்னு கேட்டவங்களுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா, இது அவங்க கேட்கறதுல தப்பு கிடையாது, அது நியாயமான கேள்விதான். எனக்கே அந்த மாதிரி தோணுச்சு, எப்படி வந்து ஒரு முதலமைச்சரை போய் இந்த மாதிரி அவங்க பார்க்க வைக்க முடியும் அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. பட் இப்ப பாருங்க, 13ஆம் தேதி மார்ச் 2025 அதே மிசோராமுடைய லால்துஹோமா வந்து அமித்ஷா வந்து பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருடைய உடல் மொழின்னு சொல்லுவாங்க, அது வீடியோ போட்டோ எல்லாம் வந்திருக்கு, நீங்க அதுல பாருங்க, ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா குதூகலமா இருக்காங்கன்னு. அப்பனா என்ன, திரைமறைவுல சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அது கண்டிப்பா நடக்கும். இதே மாதிரிதான் இப்ப பாகிஸ்தான் விவகாரம் பலூச்சிஸ்தானோட இருக்கக்கூடியதுக்கு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த பலூச்சிஸ்தானை பத்தி வந்து ஏதோ நம்ம உதவி செய்யறதும் ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம உதவி செய்யறதும் இலைமறைவு காய் வருமால நேரடியாகவே இருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, 2016 சுதந்திர தின உரையாற்றும் போது பிரதம மந்திரி மோடி ஓப்பனா சொல்லியிருக்காரு பலூச்சிஸ்தானை பத்தி. அங்க வந்து மனித உரிமை மீறல்கள் மிக அதிக அளவுல நடக்குது, பாகிஸ்தானுடைய ஆர்மியை வச்சு அடக்குமுறை நடக்குது, பலவித அராஜகங்களை கட்டவிழ்த்துப்படுகிறது, மக்கள் பயங்கர அவஸ்தைக்கு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு பக்கத்து நாடான இந்தியா சும்மா இருக்காது. First point. இரண்டாவது, பலூச்சிஸ்தான் கலாச்சாரத்திலையும் பண்பாட்டிலையும் நாகரிகத்திலையும் இந்தியாவோட ஒத்து போய் இருக்கக்கூடிய நாடு. இன்று அவங்க வந்து இஸ்லாமியர்களா மாறி இருக்காங்க, அது வேற விஷயம், அது விஷயமே வேற. ஆனா பல விதத்துல இந்தியாவோட தொடர்பு உள்ள நாடு. என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு இந்தியா உதவி செய்யறது இந்தியாவினுடைய கடமை அப்படி இப்படின்லாம் பேசி நிறைய பேசியிருக்காரு. இந்த இடத்துல ஒரு குறிப்பா ஒரு விஷயத்த சொல்றேன். பலூச்சிஸ்தான்ல இருக்கிறவங்க பேசக்கூடிய மொழியும் தென்னிந்தியாவில குறிப்பா தமிழ்நாட்டுல பேசக்கூடிய மொழியும் ஒன்று அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி தகவல்லாம் படிச்சுட்டு அதை பத்தி சில தகவல்கள் திரட்டி வச்சு உங்க கூட ஷேர் பண்ண ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பார்க்கும்போது ரிசர்ச் பண்ணி இன்ட்ரெஸ்ட் இதை தகவல் சேகரிச்சு அதை ஷேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வரும். சரி, இது மாதிரி அப்பயே மோடி அவர்கள் 2016 சொல்லியிருக்காரு. அதை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் சும்மா தூங்கிக்கிட்டு இருந்துட்டு இப்ப போய் பாகிஸ்தான் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் சேர்ந்துதான் இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து பலூச்சிஸ்தான் நேஷனல் ஆர்மின்னு 4 கூட்டா சேர்ந்த போராட்ட குழுக்கள், 4 குழுக்கள் இருக்கு. Sindhu revolutionary organisation, Balochistan revolution army, Balochistan revolutionary guard, இது மாதிரிலாம் ஒன்னா சேர்ந்து பலூச்சிஸ்தான் நேஷனல் ஆர்மி போட்டு கவர்மெண்ட் நடத்தி ஸ்போக்ஸ் பர்சன் வச்சு எல்லாமே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதை வந்து இப்ப இந்தியா மேல ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. குற்றச்சாட்டு இல்லை, அவங்கள நீ சப்ரஸ் பண்ற, அவங்களுடைய இயற்கை வளங்களை வந்து நீ சைனாவுக்கு வித்துட்ட, அதனால அவங்க கொதிச்சு இருக்காங்க, அதை இன்னும் அடக்குமுறையில கொண்டு வர நீ.
இதை பத்தி தான் மோடி வந்து 2016 பேசியிருக்காரு. 2014 இதற்கான திட்டங்கள்லாம் வகுக்கப்பட்டன அப்படிங்கிற தகவலும் நமக்கு தெரிய வருது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப பலூச்சிஸ்தான்ல என்ன நடந்தது? பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்திய ராணுவ ஆபீசர், ஓகே, அவங்களுக்கு லெப்டினன்ட் ஜெனரல் இவங்களுக்குலாம் ஒரு எச்சரிக்கை மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த மாதிரிலாம் செய்யறீங்க, இது வந்து மிகப்பெரிய ஆபத்து, உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம், ஒதுங்கிடுங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பலூச்சிஸ்தான் கிட்ட வேற என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி போராட்டம் அதுல இருக்கிற தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த போராட்டமே, இந்த ரயில் வண்டியை கடத்தினது அது எல்லாமே போலன் அப்படிங்கிற இடத்துல அதெல்லாமே இதுக்காக நடந்ததுதான். தாதேர் போலன் இந்த இடத்துல எல்லாம் ரயிலை கடத்தி இங்க பிணைக்கைதிகளா வச்சிருந்தது. அதுல பெரும்பாலானோர் வந்து 100க்கும் மேற்பட்டோர் வந்து பாகிஸ்தான் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், ஆர்மி, ISI, அதுக்கப்புறம் இது okay paramilitary forces, police forces, இவங்க எல்லாருமே அவங்கள தான் பிணை கைதிகள் வச்சுன்னா அது வந்து அதுக்கு தான் இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாரையும் விடுவிச்சிட்டோம், எல்லா ஒரு 80ல இருந்து 90 பலூச்சி இது அதாவது போராட்டர்களை வந்து நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் இப்போ வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு சவால் கொடுத்துருக்காங்க பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி. உங்களுக்கு ஆண்மை இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால், இந்தியாவையும் ஆப்கானிஸ்தானையும் ஒதுக்கி ஓரமா வச்சுட்டு நேரா வந்து எங்க கிட்ட மோதுங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆண்மை இருக்கா, தைரியம் இருக்கா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதை கேட்டதுக்கு பலூச்சில வந்து டாக்டர் மஹரங் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. இவ ஒரு லேடி. இவங்க வந்து 100 பெண்மணிகள்ல, அதாவது உலகத்துல இருக்கிற 100 பெண்மணிகள்ல மிகவும் இன்ஃபுளுயன்ஸ் வாய்ந்த, ஓகே, அதாவது என்ன ஆளுமை மிக்க ஒரு பெண்மணி அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட். பல நூறு பெண்களுக்கு பலூச்சிஸ்தான் இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இவர் வந்து இலவசமா பிரசவம் பார்க்கறது, அவங்களுக்கு உதவி செய்யறது எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதோட இல்லாம இவங்க வந்து இந்த மனித உரிமை மீறல் பலூச்சிஸ்தான்ல நடந்து வர்றதை பத்தி பல பன்னாட்டு இயக்கங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு போய் எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்ப 2025 இவங்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கறதுக்கான இது சிபாரிசும் செய்யப்பட்டு இருக்கு. இந்த நிலைமையில இருக்கிற ஒரு லேடி மஹரங் பலூச் அப்படின்னு அவங்க பேரே அப்படிதான். அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு இந்த மாதிரி பாகிஸ்தான் பலூச்சிஸ்தானை பத்தி உனக்கு ஆண்மை இருக்கா, தைரியம் இருக்கா, நேருக்கு நேர் மோதறியா அப்படின்லாம் ஒரு இந்த சினிமால வர மாதிரி டைலாக் எல்லாம் அடிச்ச உடனே அவங்க அதுக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. எப்படி பதிலடி கொடுத்துருக்காங்கன்னா, எங்களுடைய தைரியம், எங்களுடைய வீரம், எங்களுடைய முன்னெடுப்பு, எங்களுடைய சுதந்திர தாகம், அதை பத்தி நீ பேசுறதுக்கு லாயக்கே கிடையாது. ஏன் அப்படின்னா, நீ தான் வந்து 1971ல உன்னுடைய ஈஸ்ட் பாகிஸ்தான் சொல்லக்கூடிய இன்றைய பங்களாதேஷுக்காக நடந்த போர்ல, சுதந்திர போராட்ட போர்ல தோத்து போயிட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி வந்தவன், உசுருக்கு பயந்து இன்று உலகத்திலேயே இல்ல இன்று இந்தோ பசிபிக் ரீஜன்ல இருக்கக்கூடிய மிக ஒரு வலிமையான ஒரு ஆர்மி இந்தியன் ஆர்மி. அந்த ஆர்மி கிட்ட நீங்க சரணடைஞ்சீங்க, உசுறு காப்பாத்துறதுக்காக கெஞ்சி கேட்டு மண்டிட்டு சரணடைஞ்சீங்க. 1,00,000 வீரர் உங்களை வந்து பிரிசனர் ஆஃப் வாரா வந்து அவங்க கை பிடிச்சி உங்களை கொண்டு வந்து கைது பண்ணி வச்சிருந்தாங்க. ஏதோ போனா போதுன்னு உங்களை விட்டாக்கா நீங்க ஏதோ பேசுறீங்க. எவ்வளவு மோசமா எவ்வளவு கோழத்தனமா சரண்டர் ஆனீங்க, உயிருக்கு பயந்து ஆயுதங்கள் எல்லாம் கீழே போட்டுட்டு இருந்தீங்க. இந்த போட்டோ இன்னைக்கும் வந்து இந்தியாவுடைய ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ்ல மாட்டி வச்சிருக்காங்க. நீங்களா வந்து எங்களுக்கு பாடம் நடத்துறீங்க அப்படின்னு விட்டு வாங்கிட்டாங்க அந்த லேடி. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து வாயை மூடிக்கிட்டு சும்மா. இதெல்லாம் என்னன்னா அதை மாதிரி சொல்லும் போது அப்ப வந்து இந்த பலூச்சினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லுவாங்க, அவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நீ என்ன பெருசா பேசுற, 200 காஃபின், அது என்னன்னா இந்த சவப்பெட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதை கொண்டு வந்து இறக்கிருக்க சேட்டலைட் பிக்சர் மூலமா நாங்களே வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 200 காஃபின் யாருக்காக? எல்லாம் உன்னுடைய வீரர்களுக்காக வச்சிருக்க, கொண்டு வந்து இறக்கி. சரி, இன்னும் நீங்க எங்களெல்லாம் அடக்கிட்ட முடிச்சிட்ட செஞ்சிட்டேன்லாம் பேசுறீங்களா, ஏன் வந்து இன்னும் உங்க ஆர்மியோ இதுவோ இன்னும் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டு சுட்டுக்கிட்டு இருக்காங்க? அது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் நீ சொல்றது எல்லாமே வந்து வெத்து வேட்டு பொய் எல்லாமே வெறும் மீடியால பரப்புரை செஞ்சனாக்கா இன்டர்நேஷனலா இருக்கிற வந்து நீ வந்து ஜெயிச்சிட்டங்கிற மாதிரி உன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற, நீ இழந்துகிட்டு இருக்க எல்லாத்தையுமே. அது ஒண்ணு. குறிப்பா நல்லா கவனிங்க, அவர் சொல்றாரு 57 தாக்குதல்கள் 48 மணி நேரத்துல டிடிபி மற்றும் பிஎல்ஏ. டிடிபிங்கிறது தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான், இவங்க ஆப்கான் பார்டர்ல இருக்காங்க. அது தவிர பலூச்சிஸ்தான் பிஎல்ஏ, இந்த ரெண்டு குழுக்களும் மட்டுமே 57 தாக்குதல்கள்ல 48 மணி நேரத்துல Pakistan army other security force மேல நடத்தி காமிச்சிருக்கோம். இது உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? உங்க நிலைமை இன்னைக்கு படு மோசமா இருக்குங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது தவிர சரி நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்க எல்லாம் பண்ணிட்டேன்றீங்களா, பின்ன சவுத் வசீரிஸ்தான், அதாவது வசீரிஸ்தான்ங்கிறது வந்து கொஞ்சம் நார்த் பக்கம் போயிட்டு வெஸ்ட் பக்கம் போனீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பார்டர்ல இருக்கிற ஒரு ரீஜன் வசீரிஸ்தான். இது வந்து கைபர் பக்தூன்வா அந்த ஏரியால தான் வரும். இது அந்த வசீரிஸ்தானை நார்த் வசீரிஸ்தான் சவுத் வசீரிஸ்தான் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இந்த ரெண்டா பிரிச்சதுல இந்த சவுத் வசீரிஸ்தான்ல என்டையர் சவுத் வசீரிஸ்தான் கர்ஃபியூ போட்டு வச்சிருக்கீங்க. ஆனா அந்த கர்ஃபியூ ஏரியால போய் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் எல்லாம் நாங்க பலூச்சிஸ்தானோ இல்ல டிடிபியோ அந்த இடத்துக்கு போனாக்க, இது குவேட்டால இருந்து பக்கத்துல தான். குவேட்டாங்கிறது பலூச்சிஸ்தானோட கேபிட்டல், எப்படி தமிழ்நாட்டுக்கு சென்னை கேபிட்டல் அந்த மாதிரி. சோ அங்க குவேட்டால இருந்து நீங்க போனீங்கன்னா ரொம்ப பக்கம் தான். அங்கேருந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி போனா பாகிஸ்தான் வீரர்கள் ஓடி போயிடுறாங்க. நீ என்ன பெருசா பேசுற அப்படின்னு சொல்லி வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாங்க. இதுக்கு நடுவுல முத்தாய்ப்பா ஒரே ஒரு விஷயம் நடந்தது. அது வந்து என்ன அப்படின்னா, ஃபைசல் நதீம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி பாகிஸ்தான்ல இருக்காரு. அவர் மூலமா தான் பல விஷயங்கள் இந்தியால வந்து பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. வெடிமருந்து வச்சு தகர்க்கிறது, மக்களை கொல்றது, அங்க அவருடைய ஆட்களை இங்க அனுப்பி இது பண்ணது. இதுல குறிப்பா எதை பத்தி சொல்லலாம்னா, மும்பையில் நடந்த 26ஆம் தேதி நவம்பர் 2021, அப்ப வந்து சாரி 2011, அதுல வந்து நடந்த அந்த மும்பை தாக்குதல் அப்படி ரொம்ப நொட்டோரியஸ். அது அங்க வந்து நடந்த ஒரு இவர் வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி அவர் அந்த பெருந்தலைவருக்கு இந்த நசீம் பாய் இவர் வந்து சில முகம் தெரியாத மனிதர்களால கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 சடலங்களை போட்டோல காமிச்சாங்க. எல்லா மீடியாலையுமே வந்துச்சு. அதுல வந்து அவரு கூட அடிபட்டு இருக்கிறதா அந்த பெரிய தலைவர் ஒருத்தர் இருப்பாரு, சயீதுன்னு ஏதோ பேரு, அவர் பேரு, அவருடைய இத இருக்கு. இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு பக்கம் எப்படி பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி பலூச்சிஸ்தான், அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி டிடிபி, அதுக்கப்புறம் சிந்து ரெவல்யூஷன் ஆர்மி, மேல வந்து கில்கிட் பால்டிஸ்தானுடைய இது, இவங்க எல்லாம் ஒரு பக்கம் செய்யும் போது சில முகம் தெரியாத ஆட்கள் மூலமாக இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட இதுவரைக்கும் ஒரு 10-20 பேருக்கு மேல இந்தியாவுக்கு எதிராக பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்தியா ஒன்றும் சும்மா இல்லை, நல்லா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு வந்திருக்கிற லேட்டஸ்ட் தகவல். இன்னும் சில தகவல்கள் வந்திருக்கு. அது வந்து எனக்கு சில பத்திரிகைகளை தேடிக்கிட்டு இருக்கேன். அதை படித்த உடனே உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.